ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு மனக்குறையும் இல்லாமல், எந்த ஒரு மன வேதனையும் இல்லாமல் மிகுந்த சந்தோஷத்தோடு மன நிம்மதியோடு உன்னுடைய வாழ்க்கை இனி இருக்கும். இவ்வளவு நாளாக எவ்வளவோ கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்த நீ இனி வரும் நாட்களில் நீயே நம்ப முடியாத அளவிற்கு, ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, வியப்படையக்கூடிய அளவிற்கு சந்தோஷத்தையும் அனுபவிப்பாய். எது எல்லாம் கிடைக்கவில்லை, நடக்கவில்லை என்று காத்திருந்தாயோ அது எல்லாம் இனி வரும் நாட்களில் உனக்கு கிடைக்கப்பெற்று நடக்கப்பெற்று மிகுந்த மகிழ்ச்சியை உன் மனமானது காணும். பல நாள் பல கனவுகளோடு என் முன் வந்து இரு கரம் கூப்பி நின்றிருக்கின்றாய். இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும், நடந்தால் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று பல முறை என்னிடம் கேட்டிருக்கின்றாய். கேட்டும் கிடைக்காதது எல்லாம் இனி வரும் நாட்களில் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய உண்மையான பக்தி என்ன, உன்னுடைய உண்மையான மனம் என்ன, நீ எதை எதிர்பார்க்கின்றாய் என்னிடமிருந்து, அது எந்த அளவிற்கு நியாயமானது, எந்த அளவிற்கு நீதியை கை கொண்டது, நேர்மையை கை கொண்டது என்று எனக்கு தெரியும். நியாயமான ஆசைகள் கூட இன்னும் நிறைவேறிய பாடு இல்லையே என்று மனம் நொந்து கொள்ளாதே. அடுக்கடுக்கான அதிசயங்களை உன் வாழ்வில் அமோகமாக நடத்தி கொடுத்து நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நல்லதொரு வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்தருளுவேன். இன்பமயமான நாட்கள் இனி உன்னுடைய வாழ்வில் ஆரம்பமாகும் என்பதில் ஒரு துளி ஐயம் கூட உனக்கு வேண்டாம். அதிகப்படியான கஷ்டங்களை வரிசையாக அனுபவித்த நீ இனி நான் கொடுக்க போகும் இன்பங்களை எல்லாம் பெற்று பெற்று மகிழ தயாராகிவிடு. அழுது முடிந்த நாட்கள் எல்லாம் நேற்றோடு முடிந்து விட்டது. உன் பல நாள் சோகத்திற்கு எல்லாம் முடிவு காலம் வந்து விட்டது. உன் அற்புதமான வாழ்விற்கு தொடக்கமான நாளாக அற்புத விடியல் இன்றைய தினம் இப்பொழுது தொடங்கி இருக்கின்ற விடியல்தான். இந்த விடியலில் உன் கஷ்டங்கள் எல்லாம் எங்கே சென்றது என்று தெரியாமல் மாயமாகிவிடும். கழுத்தை நெரிக்கின்ற அளவிற்கு பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னை காப்பாற்றி கை கொடுக்க இந்த கந்தனுடைய கரங்கள் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய பக்தர்கள் தத்தளித்து கொண்டிருந்தாலும் அவர்களை காப்பாற்றி கரை சேர்ப்பது என்னுடைய கடமை. எங்கிருந்தாவது என்னுடைய உதவி உன்னுடைய கரங்களை வந்து பெறும்படி அடையும்படி நான் வழி செய்து விடுவேன். என் மீது நீ செலுத்தும் உண்மையான பக்திக்கு எப்பொழுதும் மதிப்பு உண்டு. பிறரிடத்தில் நீ காட்டும் உண்மையான அன்பிற்கும் எப்பொழுதும் பலன் உண்டு. பலன் கிடைக்காமல் போகாது. போலி வேடமிடுபவர்களுக்கே சகல மரியாதை கிடைக்கும் பொழுது உண்மை உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் எப்படி மதிப்பும் மரியாதையும் கிடைக்காமல் இருக்கும்? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மையான மனதிற்கு அத்தனை மதிப்பும் மரியாதையும் பிறரிடமிருந்து உனக்கு கிடைத்தே தீரும். நான் அதை கிடைக்கும்படி செய்வேன்.
நீ சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளாகவும், நீ தாண்டி வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒரு நல்ல அனுபவத்தையும் பக்குவத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாகவும் நிச்சயம் நான் அமைத்து தருவேன். கஷ்டப்பட்டாலும் நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதனால் அத்தனை கஷ்டங்களையும் சகித்து கொண்டு கடந்து வந்திருக்கின்றாய். கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது, எங்கே நான் இஷ்டப்பட்ட வாழ்க்கை என்று இரு கரம் கூப்பி என்னிடம் மன்றாடி நிற்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அத்தனை சோதனை காலமும் முடிந்து வெற்றியின் பாதையில் இன்றைய தினத்தில் உன்னுடைய அடி வைக்கப்பட்டிருக்கின்றது. என்னுடைய பூக்கரங்களால் நான் உன்னை வரவேற்றிருக்கின்றேன். பூ பாதையில் இனி உன்னுடைய பாதம் பயணம் செய்யும். கரடு முரடான கற்களையும் முட்களையும் மிதித்து அனுபவித்து பல ரணங்களை கொண்டிருந்த உன்னுடைய பாதமானது இனி பூ பாதையில் பயணம் செய்யும். இந்த பாதையில் நீ தேடிய அத்தனையும் உன்னை தேடி வரும். கிடைக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு காத்திருந்த அத்தனை விஷயங்களும் வரிசையாக உனக்கு கிடைக்கச் செய்யும். யாரெல்லாம் தற்சமயம் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். அவர்களுடைய மனதில் நுழைந்து எதிர்மறையான எண்ணங்களை அழித்து, கெட்ட திட்டங்களை எல்லாம் அழித்து உனக்கு சாதகமாக அவர்களே திரும்பும்படி நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். திடீர் மாற்றம் கிடைத்து உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறப்போகின்றது. உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தருணங்களாக மாறப்போகின்றது. சிலர் இல்லாமல் இருந்தால் உன் வாழ்க்கை நலமாக இருக்கும் என்று நினைக்கின்றாய். சிலர் உன்னுடனேயே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை சுகமாகும் என்று நினைக்கின்றாய். ஆனால் காலத்தின் சதியோ வேறு மாதிரி இது நாள் வரை அமைந்து விட்டது. உனக்கு வேண்டாதவர்கள் அருகிலும் வேண்டியவர்கள் தூரத்திலும் இருந்து உன்னை கஷ்டப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படி காலமானது உன்னுடைய விதியில் விளையாடிவிட்டது. இனி அந்த நிலை இல்லை. அனுபவித்து முடிக்க வேண்டிய கர்மாக்களை எல்லாம் அனுபவித்து கழித்து விட்டாய். யாரெல்லாம் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்களோ அவர்கள் இனி உன்னுடைய அருகில் இருப்பார்கள். யாரெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றார்களோ அவர்களெல்லாம் இனி உன்னை விட்டு விலகி சென்று விடுவார்கள். உண்மையான இன்பம் என்ன, உண்மையான மகிழ்ச்சி என்ன என்று இனி வரும் நாட்களில் நீ காணப்போகின்றாய். கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்திய நாட்களையெல்லாம் நான் முடித்து வைத்து விட்டேன். இரவோடு இரவாக உன் கஷ்டத்திற்கு எல்லாம் ஒரு முடிவை நான் கட்டிவிட்டேன். விடிந்திருக்கின்ற இன்றைய விடியல் உனக்கானது என்பதை தெரிந்து கொள். இன்றைய தினத்தில் என்னை நினைத்து நீ எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினாலும் அது முழு வெற்றியை பெற்றே தீரும். என்னை மனமாற நினைத்து என்னுடைய வாக்கினை அனுதினமும் கேட்கும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றத்தை காணும். நல்லதொரு வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். அத்தனை பரிசும் உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
நீ எதிர்பார்த்த இடத்தில் கேட்டது இன்னும் கிடைக்கவில்லையே, நடக்கவில்லையே என்று காத்து கொண்டிருக்கின்றாய். நடக்காத விஷயத்தை நான் நடத்தி காண்பிப்பேன். கிடைக்காத விஷயத்தையும் உன் கரங்களுக்கு கிடைக்கும்படி நான் ஆணையிடுவேன். நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே உன்னை வந்து சேரும். அத்தனை மகிழ்ச்சியும் நீ பெற்றே தீருவாய். உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த பழைய விஷயங்கள் உன் வாழ்வை விட்டு தானாக நகர்ந்துவிடும். உன்னுடைய முயற்சி எதுவும் இல்லாமலேயே உனக்கு பல வெற்றிகள் இனி கிடைக்கவும் செய்யும். இது நாள் வரை நீ கஷ்டப்பட்டதன் பலனை இனி வரும் நாட்களில் சுகங்களாக அனுபவிக்கப் போகின்றாய். இன்பமாக மாறி உன் வாழ்வை வந்து உற்சாகப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. பல நாட்களாக தடைகளாக இருந்த விஷயங்களெல்லாம் அதனுடைய தடையை தானாகவே விலக்கி கொண்டு உனக்கு வழிவிட்டு செல்லும். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு நல்ல பெயரும் மதிப்பும் கிடைக்கும். இது நாள் வரை கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் உனக்கு கிடைப்பதை பார்த்து நீ ஆச்சரியப்படுவாய். உன் மனதின் விருப்பங்களும் உன் மனதில் நீ கொண்டிருந்த அத்தனை கோரிக்கைகளும் விண்ணப்பங்களும் நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உன் வேண்டுதல் பலிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இனி நீ கஷ்டப்பட மாட்டாய். உன் வாழ்க்கையில் இனி நீ சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பாய். இந்த கந்தனுடைய வாக்கு இது. அது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். உன்னுடைய வாழ்க்கை இனி அமோகமாக இருக்கும். நல்லன பல வந்து சேரும். தீயனவையெல்லாம் கழியும். நல்லது நடக்கும்.